அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டு பேரும் வந்து ஆர்டர் பண்ண காப்பு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட LASER ENAMEL வெள்ளி காப்புங்க. வேல் காப்பு, வேல் கடா, LASER ENAMEL வேல் கடாங்க. பாருங்கள், இதில் வந்து இந்த காப்பு, பெரிய காப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு கிராமுங்க. இந்த சின்ன காப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது கிராமு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோட்லேருந்து நம்ம சௌமியா மேடம் வந்து ஆர்டர் பண்ணதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த காப்பு சென்னையிலேருந்து நான் ஆர்டர் பண்ண நந்தகோபால் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இது வந்து இப்போ வெயிட்டில் இப்போ ஃபினிஷிங் ஆகி வந்திருக்கு. அவங்க ஆர்டர் கொடுத்த ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ தம்பிக்கோ அப்பாவுக்கோ இந்த மாதிரி எதாவது நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் பேர் டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி அழகான LASER ENAMEL காப்பு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்புறம் நாங்கள் அழகு நாங்களே சொல்லிட்டோம். உங்களுக்கு இந்த ENAMEL காப்பு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ நீங்களும் நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னாலோ நம்ம Salem S R T jewellery நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது தேவைப்படுது, இல்லை இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ninety five percent silver ninety five percent சில்வரில் சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு LASER ENAMEL வேல் கடா வேல் காப்பு ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற கன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு டைமும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குறோம், பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறோம். ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த காப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். குற்றம் குறை எதாவது இருந்தால் சொல்லுங்கள். நல்லா இருக்குதுனாலும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இது வந்து மூணு சைஸ் காப்புங்க. அப்புறமேட்டு சைஸ் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கவரிங் ஷாப்பில் போய் உங்கள் சைஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, கை சைஸ், காப்பு சைஸ் என்ன சைஸ்ன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லிவிடுவாங்க. ரெண்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு வந்து ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து, ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு பதினாலு இந்த மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் சைஸ் வந்து மூணுங்க. இது வந்து மூணு சைஸ் காப்பு. அதனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் கொடுத்த ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே ரெடி பண்ணிவிடுவோம். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வர், சுத்த வெள்ளியை பயன்படுத்தி மட்டும்தான் செய்கிறோம். ஃபைவ் பர்சன்ட் மட்டும் காப்பர் இருக்கும். ஏன்னா வந்து காப்பர் கலக்காமல் நகை செய்ய முடியாதுங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சுத்த வெள்ளியை பயன்படுத்தி செய்யப்பட்ட வேல் காப்பு. Thank you.